ஆகாஷ்வாணி. செய்திகள் வாசிப்பவர் சுமித்ரா ரத்னம். தலைப்புச் செய்திகள். ஸ்பேடெக்ஸ் செயற்கைக்கோள்கள் இன்று வெற்றிகரமாக ஒன்றிணைக்கப்பட்டதாக இஸ்ரோ தெரிவித்துள்ளது. புத்தொழில் இந்தியா இயக்கம் இளைஞர்களுக்கு அதிகாரம் அளிப்பதற்கான சக்தி வாய்ந்த வழிமுறையாக உருவெடுத்துள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். புதுதில்லி வந்துள்ள சிங்கப்பூர் அதிபர் திரு தர்மன் சண்முகரத்னத்திற்கு குடியரசுத் தலைவர் மாளிகையில் இன்று பாரம்பரிய முறையில் வரவேற்பு அளிக்கப்பட்டது. தமிழகத்தில் இன்று காணும் பொங்கல் வழக்கமான உற்சாகத்துடன் கொண்டாடப்பட்டு வருகிறது. மஸ்கட் சர்வதேச டேபிள் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் மனுஷ் ஷா காலிறுதிக்கு முன்னேறியுள்ளார். இனி விரிவான செய்திகள். ஸ்பேடெக்ஸ் செயற்கைக்கோள்கள் விண்வெளியில் இன்று வெற்றிகரமாக ஒன்றிணைக்கப்பட்டதாக இஸ்ரோ தெரிவித்துள்ளது. கடந்த மாதம் 30ஆம் தேதி விண்ணில் செலுத்தப்பட்ட இந்த செயற்கைக்கோள்கள் ஒன்றிணைக்கப்பட்டது வரலாற்று சிறப்புமிக்க தருணம் என்று இஸ்ரோ கூறியுள்ளது. இணைப்புக்குப் பின் ஒன்றிணைந்த செயற்கைக்கோள்களின் செயல்பாடு திருப்திகரமாக உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. விஞ்ஞானிகளின் இந்த சாதனைக்கு வாழ்த்து தெரிவித்துள்ள குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு, சந்திரயான் 4, ககன்யான், விண்வெளி மையம் அமைத்தல் உள்ளிட்ட இந்தியாவின் வருங்கால முயற்சிகளுக்கு இந்த சாதனை உத்வேகம் அளிக்கும் என்று கூறியுள்ளார். இஸ்ரோவின் இந்த சாதனைக்கு பிரதமர் திரு நரேந்திர மோடி பாராட்டு தெரிவித்துள்ளார். அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், விண்வெளியில் செயற்கைக்கோள்களை ஒன்றிணைக்கும் தொழில்நுட்பத்தை வெற்றிகரமாக நிறைவேற்றிய இஸ்ரோ விஞ்ஞானிகள் மற்றும் ஒட்டுமொத்த விண்வெளித் துறையினருக்கும் தமது பாராட்டுகளை தெரிவித்துக் கொண்டுள்ளார். வருங்காலத்தில் இந்தியா மேற்கொள்ளவுள்ள விண்வெளி திட்டங்களுக்கு இது ஒரு படிக்கல்லாக அமையும் என்றும் பிரதமர் குறிப்பிட்டுள்ளார். இஸ்ரோ தலைவர் திரு நாராயணன் உள்ளிட்டோரும் விஞ்ஞானிகளுக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளனர். இந்த செயற்கைக்கோள்கள் இணைப்பு நடவடிக்கை மனிதர்களை விண்வெளிக்கு அனுப்பும் தொழில்நுட்பத்திற்கு வலு சேர்க்கும் என்று இந்திய அறிவியல் கல்வி மற்றும் ஆராய்ச்சி மையத்தின் பேராசிரியர் திரு த.வி. வெங்கடேஸ்வரன் எமது செய்தியாளரிடம் தெரிவித்தார்.
ஜனவரி 16 விடிய காலையில ரெண்டு விண்கலங்களை விண்வெளியில இணைச்சு இஸ்ரோ ஒரு பெரிய சாதனை பண்ணியிருக்கு. இதற்கு முன்னாடி மூன்று தடவை இது மாதிரி முயற்சி பண்ணாங்க. இப்போ வந்து அந்த முயற்சி பலனடைந்து வெற்றி அடைந்திருக்கிறது. இது மாதிரி ரெண்டு விண்கலங்களை விண்ணில சேர்க்கிற அந்த சாகச தொழில்நுட்பத்தை மூன்று நாடுகள் தான் இது வரைக்கும் செஞ்சிருக்காங்க. அமெரிக்கா, சைனா, ரஷ்யா. இப்போ நான்காவது நாடாக இந்தியா அதுல வந்து இணையுது. இஸ்ரோவினுடைய பல்வேறு வரலாற்றுல இது வந்து முக்கியமான ஒரு மைல்கல். குறிப்பாக வந்து மனிதர்களை ஏந்தி விண்வெளிக்கு நம்ம செல்லணும்னா இந்த மாதிரியான டாக்கிங்னு சொல்லக்கூடிய அந்த விண்கல இணைப்பு தொழில்நுட்பம் வந்து மிக முக்கியம். ஏன் முக்கியம்? இப்போ வந்து மனிதரை ஏத்தி ஒரு விண்கலம் விண்ணுக்கு போச்சுன்னா அங்க ஏதாவது ஒரு விண்வெளி நிலையம் இருக்குன்னு வச்சுக்கோமே, விண்கலம் வந்து அதோட இணையணும். விண்கலத்திலிருந்து உங்களுக்கு ஒரு பாதை இருந்து அந்த பாதை வழியாக நீங்க அதுக்குள்ள போக முடியணும். இப்போ ரெண்டு ரயில் பெட்டிக்கு நடுவுல பாலம் போல போட்டு ஒரு பாதை போடுறாங்க இல்லையா, அந்த மாதிரி வேணும். அதுதான் வந்து இந்த டாக்கிங்னு சொல்றது. ஸோ அது வந்து மனித பயணத்திற்கு வந்து மிக அவசியமான ஒன்று. ஒரு செயற்கைக்கோளை மட்டும் விண்வெளியில போடுறோம்னா இந்த தொழில்நுட்பம் அவசியம் இல்லை. ஆனா மனிதர்கள் எடுத்து போகும்போது மிக அவசியமான ஒன்று.
புத்தொழில் இந்தியா இயக்கம் இளைஞர்களுக்கு அதிகாரம் அளிப்பதற்கான சக்தி வாய்ந்த வழிமுறையாக உருவெடுத்துள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். இந்த இயக்கம் தொடங்கப்பட்டு 9 ஆண்டுகள் நிறைவடைவதையொட்டி அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் நாட்டின் இளையோர் சக்தியின் வலிமை மற்றும் திறன்களைக் கண்டு பெருமிதம் அடைவதாக கூறியுள்ளார். இந்தியாவை புத்தொழில் தொடங்குவதற்கு மிகவும் உகந்த இடமாக இளையோர் மாற்றியிருப்பதாகவும் பிரதமர் தெரிவித்துள்ளார். வருங்காலத்தில் சிறந்து விளங்கக்கூடிய துறைகளில் நாட்டின் புத்தொழில்கள் சர்வதேச அளவில் தடம் பதித்திருப்பது பெருமகிழ்ச்சி அளிப்பதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். புத்தொழில் கலாச்சாரத்தை ஊக்குவிப்பதற்கான அனைத்து நடவடிக்கைகளையும் மத்திய அரசு தொடர்ந்து மேற்கொள்ளும் என்றும் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். பிரதமர் திரு நரேந்திர மோடியின் தொலைநோக்கு பார்வையுடன் கூடிய தலைமையின் கீழ் இந்தியாவின் புத்தொழில் சூழல் பெரும் மாற்றம் அடைந்துள்ளதாக தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் திரு எல் முருகன் கூறியுள்ளார். இதுகுறித்து சமூக வலைதளத்தில் அவர் வெளியிட்டுள்ள பதிவில் தொழில் முனைவோரின் லட்சியங்களை நிறைவேற்ற புத்தொழில் இந்தியா இயக்கம் வகை செய்திருப்பதாக குறிப்பிட்டுள்ளார். தற்போது இந்தியாவின் புத்தொழில் புரட்சி வேலைவாய்ப்புகளை உருவாக்குவதோடு மட்டுமின்றி நாட்டின் எதிர்காலத்தை தீர்மானிக்கும் சக்தியாகவும் திகழ்கிறது என்றும் திரு எல் முருகன் தெரிவித்துள்ளார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷ்வாணியின் செய்தி அறிக்கை. மூன்றாம் முறை மோடி அரசின் சாதனைகள். ஒட்டுமொத்த மற்றும் நீடித்த வளர்ச்சிக்காக 15 லட்சம் கோடி ரூபாய் முதலீடு. விவசாயிகளின் நலனுக்காக பிரதமரின் பயிர் காப்பீட்டுத் திட்டம் உரமானியம் நீட்டிப்பு. வேளாண் துறை கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்த 3 லட்சம் கோடி ரூபாய். தமிழகத்திற்கு 2 புதிய வந்தே பாரத் ரயில் சேவை. தூத்துக்குடி துறைமுகத்தில் 7,000 கோடி ரூபாய் முதலீட்டில் மேம்பாட்டுப் பணிகள். 11 புதிய நகரங்களுக்கு வானொலி பண்பலை ஒலிபரப்பு விரிவாக்கம். செமி கண்டக்டர் இயக்கத்தில் தமிழகத்திற்கு முக்கிய பங்கு. புத்தொழில் நிறுவனங்களை ஊக்குவிப்பதற்கென 1000 கோடி ரூபாய் ஒதுக்கீடு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத்திட்டங்கள். புதுதில்லி வந்துள்ள சிங்கப்பூர் அதிபர் திரு தர்மன் சண்முகரத்னத்திற்கு குடியரசுத் தலைவர் மாளிகையில் இன்று பாரம்பரிய அணிவகுப்பு மரியாதையுடன் வரவேற்பு அளிக்கப்பட்டது. குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு, பிரதமர் திரு நரேந்திர மோடி ஆகியோர் அவரை வரவேற்றனர். அப்போது செய்தியாளர்களிடம் பேசிய திரு தர்மன் சண்முகரத்னம், இந்தியா சிங்கப்பூர் இடையிலான நட்புறவு இயற்கையானது என்று கூறினார். சிறிய நாடான சிங்கப்பூரும் பெரிய நாடான இந்தியாவும் பல்வேறு துறைகளிலும் ஒத்துழைப்பதற்கான வழிமுறைகளை கண்டறிந்திருப்பதாகவும் இரு நாடுகளுக்கும் இடையிலான வர்த்தக உறவுகள் சிறப்பாக உள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். நீண்ட காலமாகவே இந்தியாவில் அதிக முதலீடு செய்யும் நாடாக சிங்கப்பூர் திகழ்கிறது என்றும் அவர் தெரிவித்தார். பாதுகாப்புக்கான ஒத்துழைப்புகளை மேலும் வலுப்படுத்துவதற்கான வழிமுறைகள் கண்டறியப்பட்டுள்ளதாகவும் திரு தர்மன் சண்முகரத்னம் கூறினார். பின்னர் தில்லி ராஜ்காட்டில் உள்ள மகாத்மா காந்தியின் நினைவிடத்தில் சிங்கப்பூர் அதிபர் மலர் வளையம் வைத்து மரியாதை செலுத்தினார். இனி மகா கும்ப மேளா குறித்த செய்திகள்.
உத்தரப்பிரதேசத்தின் பிரயாக்ராஜில் நடைபெற்று வரும் மகா கும்ப மேளாவின் ஒரு பகுதியாக இன்று கலாச்சார மகா கும்பம் என்ற தலைப்பிலான பிரம்மாண்ட கலை நிகழ்ச்சிகள் தொடங்குகின்றன. இந்த கலை நிகழ்ச்சிகள் இந்திய கலாச்சாரத்தின் தொன்மையை பறைசாற்றுவதாக அமையும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரசித்தி பெற்ற கலைஞர்கள் பங்கேற்று நிகழ்ச்சிகளை நடத்தவுள்ளனர். கங்கா பந்தல் என்ற பெயரிலான பிரதான மேடையில் நடைபெறும் தொடக்க நிகழ்ச்சியில் பிரபல பாடகர் சங்கர் மகாதேவனின் இசை நிகழ்ச்சி நடைபெறவுள்ளது. தமிழகத்தில் இன்று காணும் பொங்கல் வழக்கமான உற்சாகத்துடன் கொண்டாடப்பட்டு வருகிறது. மக்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் சுற்றுலாத் தலங்களில் ஒன்று கூடி மகிழ்ச்சியுடன் இந்நாளை கொண்டாடி வருவதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
இன்று காணும் பொங்கல் முன்னிட்டு செங்கல்பட்டு மாவட்டத்தில் உள்ள சுற்றுலா தலங்களான மாமல்லபுரம், வேடந்தாங்கல் பறவைகள் சரணாலயம், வண்டலூர் உயிரியல் பூங்கா, முட்டுக்காடு படகு சவாரி, கோவளம் கடற்கரை உள்ளிட்ட இடங்களில் சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளது. மேலும் இந்த சுற்றுலா தலங்களில் நாள்தோறும் ஆயிரக்கணக்கான சுற்றுலா பயணிகள் வந்து செல்கின்றனர். இந்நிலையில் தற்பொழுது தொடர் விடுமுறை மற்றும் காணும் பொங்கல் முன்னிட்டு வழக்கத்தை விட சுற்றுலா பயணிகள் வருகை அதிகரித்துள்ளது. மாவட்டத்தின் சுற்றுலா தலங்களில் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்படும் என்பதால் அதனை கட்டுப்படுத்தும் விதமாக போக்குவரத்து காவல்துறையினர் பல்வேறு முன்னேற்பாடு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றனர். ஆகாஷவாணி செய்திகளுக்காக செங்கல்பட்டு மாவட்டத்திலிருந்து ஜி. சுரேகா.
சென்னையில் மெரினா கடற்கரை, பெசன்ட் நகர் எலியட்ஸ் கடற்கரை, கிண்டி சிறுவர் பூங்கா உள்ளிட்ட சுற்றுலாத் தலங்களிலும் மக்கள் கூட்டம் அலைமோதுகிறது. இதனிடையே மதுரை மாவட்டம் அலங்காநல்லூரில் உலக புகழ்பெற்ற ஜல்லிக்கட்டு போட்டி தற்போது நடைபெற்று வருகிறது. வெளிநாட்டு சுற்றுலாப் பயணிகள் உள்பட ஏராளமானோர் இதனை கண்டுகளித்து வருகின்றனர். உச்சநீதிமன்றத்தின் புதிய நீதிபதியாக திரு கே வினோத் சந்திரன் இன்று பொறுப்பேற்றுக் கொண்டார். அவருக்கு தலைமை நீதிபதி திரு சஞ்சீவ் கண்ணா பதவிப் பிரமாணம் செய்து வைத்தார். கடந்த 2011ஆம் ஆண்டு கேரள உயர்நீதிமன்ற நீதிபதியாக நியமிக்கப்பட்ட திரு வினோத் சந்திரன் பட்னா உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி உள்ளிட்ட பொறுப்புகளையும் வகித்துள்ளார். சட்டப்பேரவை மற்றும் நாடாளுமன்ற முன்னாள் உறுப்பினர் திரு பி.ஆர். சுந்தரம் மறைவுக்கு முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் இரங்கல் தெரிவித்துள்ளார். அவர் வெளியிட்டுள்ள இரங்கல் செய்தியில், மிக நீண்ட அரசியல் அனுபவம் கொண்ட சுந்தரம் பல்வேறு பொறுப்புகளில் சிறப்பாக மக்கள் பணியாற்றியவர் என்று குறிப்பிட்டுள்ளார். அஇஅதிமுக சார்பில் ராசிபுரம் தொகுதியிலிருந்து 2 முறை சட்டப்பேரவை உறுப்பினராகவும் 2014ஆம் ஆண்டு நாமக்கல் தொகுதி மக்களவை உறுப்பினராகவும் சுந்தரம் தேர்ந்தெடுக்கப்பட்டார். மஸ்கட்டில் நடைபெற்று வரும் சர்வதேச டேபிள் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் மனுஷ் ஷா காலிறுதிக்கு முன்னேறியுள்ளார். நேற்று நடைபெற்ற காலிறுதிக்கு முந்தைய சுற்று ஆட்டத்தில் அவர் 7-11, 12-10, 11-9, 7-11, 11-7 என்ற செட் கணக்கில் ஜப்பானின் சோரா மட்சுஷிமாவை வென்றார். தில்லியில் நடைபெற்று வரும் சர்வதேச மகளிர் டென்னிஸ் போட்டியின் இரட்டையர் பிரிவில் இந்தியாவின் ரியா பாட்டியா, வைதேகி சௌத்ரி இணை காலிறுதிக்கு முன்னேறியுள்ளது. முதல் சுற்று ஆட்டத்தில் இந்த இணை 6-1, 6-2 என்ற செட் கணக்கில் இந்தியாவின் ஷெஃபைல் அரோரா, லக்ஷ்மி கவுடா இணையை வென்றது. தேசிய துப்பாக்கிச் சுடும் போட்டியில் தமிழகத்தின் பிருத்திவிராஜ் தொண்டைமான் வெண்கலப் பதக்கம் வென்றார். மீண்டும் தலைப்புச் செய்திகள். ஸ்பேடெக்ஸ் செயற்கைக்கோள்கள் இன்று வெற்றிகரமாக ஒன்றிணைக்கப்பட்டதாக இஸ்ரோ தெரிவித்துள்ளது. புத்தொழில் இந்தியா இயக்கம் இளைஞர்களுக்கு அதிகாரம் அளிப்பதற்கான சக்தி வாய்ந்த வழிமுறையாக உருவெடுத்துள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார்.
புதுதில்லி வந்துள்ள சிங்கப்பூர் அதிபர் திரு தர்மன் சண்முகரத்னத்திற்கு குடியரசுத் தலைவர் மாளிகையில் இன்று பாரம்பரிய முறையில் வரவேற்பு அளிக்கப்பட்டது. தமிழகத்தில் இன்று காணும் பொங்கல் வழக்கமான உற்சாகத்துடன் கொண்டாடப்பட்டு வருகிறது. மஸ்கட் சர்வதேச டேபிள் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் மனுஷ் ஷா காலிறுதிக்கு முன்னேறியுள்ளார். இத்துடன் இந்த செய்தியறிக்கை நிறைவடைகிறது. எமது செய்திகளை சமூக வலைதள பக்கங்களில் AIR news Chennai என்ற முகவரியிலும் RNU Chennai என்ற யூடியூப் சேனலிலும் உடனுக்குடன் அறிந்து கொள்ளலாம்.